மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சுவாமி விவேகானந்தரின் நூற்று இருபத்து மூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மதுரை கல்லூரி மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் விவேகானந்தரின் திருவுருவ சிலைக்கு தலைமையசிரியர் பாலாஜி ராம் அவர்களின் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதில் சமூக சேவையாளர் ராமச்சந்திரன், வழக்கறிஞர் ஆறுமுகம் வர்மா, மருத்துவர் கருணாகரன், அரிமா சங்க செயலாளர் கருணாநிதி, செல்வம், செந்தில் முருகன், கலாம் ஜெயப்பிரகாசம், கரு முருகேசன், ரத்தீஸ் பாபு, ராஜேஷ் கண்ணன், நேதாஜி சுவாமிநாதன் மற்றும் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கே திருப்பதி.
சுவாமி விவேகானந்தர் ஜூலை ஏழாம் தேதி நம்மை விட்டு இந்த உலகத்தை விட்டு மறைந்தார் என்றாலும், நான் ஆன்மாவாக இந்த நாட்டிற்கு, நாட்டு மக்களுடைய விடுதலைக்காக, நலனுக்காக, முன்னேற்றத்திற்காக நான் ஆன்மாவாக உழைத்துக் கொண்டே இருப்பேன் என்று சொன்னார். முப்பத்தி ஒன்பது வயதுல இந்த உலகத்தை விட்டு விடைபெற்றார். அதற்கு முன்னாடி இந்தியாவை ஒரு பர்தேசி கூட கேட்கறதுக்காக போயிட்டு இருப்பாங்க. வெளிநாட்டுக்காரவங்கிட்ட இந்தியர்கள் நன்கொடை மட்டும்தான் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. பொருள் இல்லை, எல்லாரும் ஏழையா இருக்காங்க, வறுமையா இருக்காங்க அப்படின்னு சொன்னார். அப்ப அருள் இருக்கு. அந்த அருளை அவங்களுக்கு அருள் இல்ல, பொருள் இருக்கு. அருள்னா என்ன? கருணை, மனிதநேயம், அன்பு, பாசம், உதவி, இதெல்லாம் வந்து ஒரு அருள். அருள் யாருக்கு இருக்கோ?
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.